ஒவ்வொரு நாள் விடியும் போதும் கயலுக்கு புதிய போராட்டம் தான்.
ஓ, குரலி வித்தையா?
தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அரசு பேருந்துகள்ல பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் இலவசமா பயணிக்கலாம்னு வெளியான திட்டம் பெண்களோட தன்னம்பிக்கையையும் பொருளாதாரத்தையும் அடுத்த கட்டத்துக்கே எடுத்துட்டு போச்சு.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கெட்.
கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிக்கோடு பேருந்து நிறுத்தத்தில் பயணிகள் கை காட்டியும் நிற்காமல் சென்ற அரசு பேருந்து.
பேருந்து நிறுத்தத்துல அரசு பேருந்து நிற்காம போனதால அதன் பின்னாலேயே பிளஸ் டூ மாணவி நீண்ட தூரம் ஓடியிருக்காங்க.
அருமறையில் பள்ளி மாணவர்களை ஏற்றாமல் நிற்காமல் சென்ற அரசு பேருந்து.
பெண்களும் சமுதாயத்துல மரியாதையா மரியாதையா வாழ்றதுக்கான பாதைய ஏற்படுத்தி கொடுத்திருக்கு.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? எல்லாம் ஓஸ் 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 பஸ்ல போறீங்க.
இந்த ரோடு போட போறோம், இதுல பஸ் விட போறோம். நீங்களும் ஒரு சேர்த்து ஏறி போறீங்க, நீங்களும் ஒரு சேர்த்து ஏறி போறீங்க.
எங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம முழு உழைப்பை தந்து நாங்க ஆட்சி நடத்திட்டு வரோம்.
மகளிர் வாழ்க்கையில் இனி அவர்கள் பெறப்போகிற அனைத்து விடியலுக்குமான தொடக்க பயணமாக இது தொடரும்.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.